siragadikka aasai serial இல் இனிய எபிசோடில் விஜயாவுக்கு எப்படியாச்சும் தூக்க மாத்திரையை காஃபியில் கலந்து கொடுத்துட்டா அவ மட்டும் குடிச்சிட்டு தூங்கிடுவாங்க, நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ரோகிணி பிளான் பண்ணி காஃபியில் அந்த மாத்திரையை கலந்து கொடுத்துட்டாங்க. விஜயாவும் குடிச்சிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் ரோகிணியோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, நீ கொடுத்தது தூக்க மாத்திரை இல்லை, அது வந்து சத்து மாத்திரை, அதை சாப்பிட்டா இன்னும் டயர்டாக ஆகாமல் ரொம்ப அது உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இந்த பக்கம் நம்ம விஜயா ரோகிணி ரோகிணின்னு கத்தி கூப்பிட்டு பூஜை ரூமையை சுத்தம் பண்ணு, நான் சாமி கும்பிடணும் அப்படின்னு ஆர்டர் போடுறாங்க. அதே மாதிரி பூஜை ரூமை சுத்தம் பண்ணதுக்கப்புறம் ரோகிணியை பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு தலையில் கொட்டி கொட்டி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவை கூப்பிட்டு சூடம் ஏற்ற சொல்கிறாங்க. ஒரு தாம்பாளத்தில் சூடத்தை ஏற்றி நம்ம மீனாவும் அங்கே வைக்கிறாங்க. அந்த தட்டை எடுத்து சாமியை கும்பிட்டுட்டு அந்த சூடத்திலேயே இன்னொரு சூடத்தை ஏற்றி மறுபடியும் நம்ம ரோகிணி கையை நிப்பாட்டி நீட்ட சொல்லி அந்த கையிலேயே வச்சிடுறாங்க. அதை வச்சு ஆரத்தி காமி அப்படின்னு பயங்கரமாக அட்டகாசம் பண்ணுறாங்க. ரோகிணியை வச்சு செய்கிறாங்கன்னே சொல்லலாம். அவ்வப்போது தலையில வரைய நங்கு நங்குன்னு கொட்டிக்கிட்டே வேண்டுதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குற முத்து பாவம்னு நினச்சி தனக்கு ஃபோன் வந்த மாதிரியும் நாளைக்கு அப்பா வரேன்னு சொல்லிட்டாரு மாதிரியும் ஒரு ட்ராமாவை பண்ணுறாப்புல. அதுக்கப்புறம் தான் விஜயா ரோகிணியை சும்மாவே விட்டாங்க. நாளைக்கு வந்துருவாங்கள பார்த்தல, பூஜை பண்ணவும் தான் இப்போ அவர் நாளைக்கு வராரு அப்படின்ட்டு ஏந்திரிச்சு போயிடுது விஜயா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம முத்து சொல்கிறாப்புல மீனா கிட்ட, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொய் தான், அப்பா கிட்டலாம் நான் பேசவும் இல்லை, ஒன்றும் இல்லை, நான் சும்மா ரோகிணி பாவம்னு தான் இப்படி ஒரு பொய்யை சொன்னேன் அப்படின்னு உடனே, அப்போ நாளைக்கு காலையில் அப்பாவை எதிர்பார்ப்பாங்களே, அப்புறம் என்ன செய்யறது அப்படின்னு கேட்க முத்துவுக்கும் ஒன்றுமே புரியவே இல்லை. இப்போ மறுநாள் காலையில் விடிஞ்சிடுது. ரோகிணி அண்ணாமலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சாரி, விஜய அண்ணாமலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை வரவே இல்லை. என்ன செய்யறதுனே தெரியல. இப்போ முத்து போய் உண்மையை சொல்லிடலாம் அம்மா கிட்ட அப்படின்னு போறா. கரெக்டாக நம்ம அண்ணாமலை முத்துன்ட்டு உள்ளார வராப்புல. வந்த உடனே நம்ம முத்து போய் கட்டி பிடிச்சிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம விஜயா போயிட்டு அண்ணாமலையை கட்டி பிடிச்சிட்டு ஏங்க இப்படி பண்ணினீங்க அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு சஸ்பென்ஸோட இன்னைக்கு முடிச்சிருக்கிறாங்க. அதாவது மனோஜுக்கு கடன் கொடுத்தாப்புல இல்லையா, அவரும் உள்ளார வராப்புல. அண்ணாமலை ஏதோ முடிச்சு வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் ப்ராப்ளத்தெல்லாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது.